ஒரு நாள் காலையில் லில்லி தனது தோட்டத்தில் மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளது சிவப்பு பூட்களும் வண்ணமான கைப்புத்தகமும் அவளுடன் இருந்தன. பூச்சிகளையும் பட்டாம்பூச்சிகளையும் ஆர்வமாக தேடி நடந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு புற்செடியின் பின்னால் ஒளிரும் ஒரு அற்புதமான பூ அவளது பார்வையில் பட்டது. அதனை பார்த்தவுடன் லில்லி மெல்ல கேட்டாள், நீ யார்? லில்லி அந்த ஒளிரும் பூவை மெதுவாக தொடும்பொழுது மண்ணின் மேல் திடீரென ஒரு பொன்னிற சுழற்சி தோன்றியது. அந்த சுழற்சி ஒரு மாய வழிகாட்டியை திறந்தது. மெல்லிய காற்று வீசியது. இதழ்கள் சுழன்றன. ஒளிரும் தூசிகள் எல்லா பக்கமும் பரவி மாயத்தை பரப்பின. லில்லி அசந்தவாறே திரும்பிப் பார்த்தாள். அவளது கண்களில் பரவசம் விரிந்தது. அவள் எண்ணினாள், நான் உள்ளே போகலாமா எனறு. வழிகாட்டியை தாண்டி லில்லி நுழைந்ததும் அவள் ஒரு புதிய அதிசய உலகிற்குள் சென்றாள். ஒளிரும் காளான்கள், வானில் மிதக்கும் விளக்குகள், வண்ணமயமான மரங்கள், மனதை கொள்ளை கொள்ளும் நட்பான விலங்குகள் அனைத்தும் பிரகாசித்து உயிருடன் சினிமா போல தோன்றின. லில்லி வாயைத் திறந்து வியந்து பார்த்தாள். இது கனவு போல இருக்கே. அந்த மாயவனத்தின் மையத்தில் லில்லி ஒரு பெரிய பேசும் மரத்தைக் கண்டாள். அதன் கண்கள் பச்சையாக ஒளிர்ந்தன. குரல் மென்மையாகவும் ஞானமயமாகவும் இருந்தது. மரம் அவளிடம் சொன்னது, நீ நல்ல இதயமுடையவள். ஆனால் வீட்டிற்கு திரும்ப ஒரு புதிரை தீர்க்க வேண்டும். மரம் கொடுத்த புதிர் என்னவென்றால், ஆகாயத்தில் மிதக்கும் ஒளிரும் கற்களை சரியான முறையில் அடுக்க வேண்டியது.
லில்லி அவளது கைப்புத்தகத்தை திறந்தாள். தீவிரமாக யோசித்தாள், வரைந்தாள். மெல்ல மெல்ல அவளது சிந்தனையால் ஒளி மாறியது. அந்த கற்கள் ஒளிரும் பாதையாக மாற்றம் பெற்றன. அவள் அதை பார்த்தவுடன் முகம் முழுக்க ஒரு நிம்மதி புன்னகை தோன்றியது. லில்லி அந்த ஒளிரும் பாதையை பின்தொடர்ந்தாள். அது அவளை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு தோட்டத்துக்கே கொண்டு வந்தது. மாய வழிகாட்டி சுழன்று மங்கி காணாமலானது. லில்லி சிரித்தாள், நினைவுகளால் நிறைந்த அவளது கைப்புத்தகத்துடன். தோட்டம் பழைய போலவே இருந்தது. ஆனால் இப்போது அது இன்னும் அதிக மாயத்தோடு இருந்தது.